ஒரு அனில் குஞ்சு என்னன்னா சீமான மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. என்னென்னா அவரோட மனநிலையை செக் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதனால பார்த்தீங்கன்னா அவர் பாம்பு கடிச்சா மருந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார்னு சொல்லிட்டு கல் இறக்கி விநியோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இந்த அனில் குஞ்சு என்ன பண்ணியிருக்குன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்கணும். அந்த வீடியோவில் வந்து எதுலேயும் வந்து சீமானை வந்து பாம்பு கடிச்ச மருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாம்பு கடிச்ச ஒருத்தர் வந்து பயத்தினால தான் சாகிறாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு தவிர மருந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் பாம்பு கடிச்சுன்னா அவங்க எல்லாம் பெரியவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாலும் இதான் சொல்லுவாங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு தான். அதுக்கப்புறம் தான் மருந்தே கொடுப்பாங்க. ஏன்னா முதல்ல வந்து அவங்கள மனசை தைரியப்படுத்தணும். இன்னொன்று கல் இறக்கி விநியோகம் பண்ணிட்டாரு. இந்த டாஸ்மார்க் இருக்குல்ல, அதனால வந்து நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இறந்துருக்கு, ஆள் இறந்துருக்கு. இந்த அனில் குஞ்சு அதில் ஒரு கம்ப்ளைண்ட் என்னால் முடிஞ்சால் கொடுத்து பாரு பார்ப்போம். அது இன்னொன்று, இந்த அனில் குஞ்சு மனநிலையை செக் பண்ணணும்னா முதல்ல இந்த அனில் குஞ்சுகளை தான் செக் பண்ணணும். ஏன்னா இவ எல்லாமே பைத்தியக்காரன், சினிமா பைத்தியமாக இருக்குது. ஒருத்தன் சொல்லியா மக்களாட்சியை ஒழிக்கணும், ஒருத்தன் எதுக்கு கத்தியானே தெரியலை, கத்திட்டு கிடக்கான். இவன் என்ன, இவன் வேற இந்த மனநிலையை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு முதல்ல உங்களை தான் மனநிலையை செக் பண்ணணும். முதல்ல என்னென்னா வடக்கனங்களை பார்த்தா தான் பயமாக இருந்தது. இந்த சினிமா பைத்தியங்களை கண்டால் தான் இப்போ பயமாக இருக்குது. ஏன்னா இருக்கிறது எல்லாமே பைத்திய மெண்டலாக இருக்குது. அப்புறம் எப்படி நாட்டை பாதுகாப்பானுங்க?